நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் சடனாக ஒரு நேரம் காணாமல் போகுது அப்படின்ற பட்சத்தில் அதை எடுத்துகிட்டு போகக்கூடிய நபரும் அதை பயன்படுத்தாத வழியை நம்ம செய்ய முடியும். ஸோ அதை எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, சஞ்சர் சாதி அப்படின்ற அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஸோ அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் block your lost stolen mobile handset அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, இந்த மெனு சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சூஸ் பண்ண பிறகு இதே போல் உங்களுக்கு மெனு ஷோ ஆகும். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சில டாக்குமெண்ட் வேணும். அந்த என்ன டாக்குமெண்ட் அப்படின்றத பார்த்தரலாம். உங்ககிட்ட மொபைல் வாங்கியிருக்கக்கூடிய பில் இருக்கணும். அது வந்துட்டு வாய்ஸ் காப்பி பிடிஎஃபாக இருக்கலாம், இல்லை டெக்ஸ்ட் டாக்குமெண்ட்டாக இருக்கலாம். உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கணும். அப்படி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இது பாசிபிள். அதுக்கான ஃபார்மேட் என்ன அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். பிளாக் லாஸ்ட் ஆர் ஸ்டோலன் மொபைல் இருக்கு இல்லையா, இந்த இதை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் காணாமல் போன சிம்மில் என்னென்ன சிம் வச்சுருப்பீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சிம் 1ல் என்ன நம்பர், சிம் 2ல் என்ன நம்பர் போட்டிருந்தீங்களோ அந்த நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. IMEI வந்துட்டு பில் காப்பியை பார்த்து சிம் 1க்கான நம்பரும் சிம் 2க்கான நம்பரும் டைப் பண்ணிக்கோங்க. உங்கள் டிவைஸோட மாடல் என்ன, பிராண்ட் என்ன அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. பில்லில் என்ன ரேட் இருக்குது அப்படின்றத ஃபைனல் ரேட்டை அங்கே போட்டுக்கோங்க. அடுத்தது அப்லோட் இன்வாய்ஸ் அப்படின்ற இடத்துல நீங்கள் வச்சுருக்கக்கூடிய அந்த மொபைலுக்கான ஒரிஜினல் பில் காப்பியை நீங்கள் ஃபைலில் அங்கே அப்லோட் பண்ணணும். அடுத்தது நெக்ஸ்ட் அப்படின்றத கொடுக்கும்போது லாஸ்ட் இன்ஃபர்மேஷன், இது வந்துட்டு எப்படி காணாமல் போச்சு இந்த மாதிரி அதெல்லாம் ஒரு சில டீட்டெயில் கேட்பாங்க, அதை கொடுத்துருங்க. அடுத்தது mobile owner information, personal information கேட்குறாங்க. அதாவது இப்போ நீங்கள் கரண்ட்டில் லைவாக வச்சுருக்கக்கூடிய ஒரு ஃபோன் நம்பரை கொடுங்க. இப்போ மொபைல் மிஸ் ஆனதை நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணும்போது உங்களுக்குன்னு சொல்லிட்டு கன்ஃபர்மேஷனுக்காக ஒரு ஆர்டர் ஐடி எல்லாமே தருவாங்க. இதுதான் நீங்கள் ட்ராக்கிங்க்கு எல்லாமே பயன்படுத்துவீங்க. ஒருவேளை நீங்கள் காணாமல் போன ஃபோன் கிடச்சிச்சு அப்படின்னாலும் நீங்கள் லாக் பண்ணாதை திரும்ப நீங்கள் அன்லாக்கும் பண்ணிக்க முடியும். அதுக்கு பாருங்கள், லாஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய ஐடி இங்கே இன்புட் பண்ணி உங்கள் கரண்ட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஃபோன் நம்பரை கொடுத்துருங்க.
அன்பிளாக் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மொபைல் வந்துட்டு அன்பிளாக் ஆகிடும். உங்களோட ஸ்டேட்டஸ் எந்த அளவுக்கு இருக்குது, நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்ததோட ஸ்டேட்டஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் இதை பயன்படுத்தி தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ஒரு வேளை நீங்கள் அவங்க கொடுக்கக்கூடிய ஐடியை வந்துட்டு நீங்கள் ஃபர்கெட் மறந்துட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய நம்பர் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த நம்பரை கொடுத்து நீங்கள் வந்துட்டு ஃபர்கெட் கொடுக்கும்போது அதுக்கான UID உங்களுக்கு ஷோ ஆகிடும். ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் திரும்ப ட்ராக் பண்ணுறது எல்லாமே செய்ய முடியும். இது உங்கள் மொபைல் காணாமல் போகுது அப்படின்ற பட்சத்தில், இதே போல் பிளாக் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் அந்த எடுத்துகிட்டு போகிறவங்களோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா எந்த சிம் கார்டு போட்டாலுமே அந்த இடத்துல ஒர்க் ஆகாது. அதை வந்துட்டு சும்மா ஒரு கேம் விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டம்மி மொபைலாக தான் உங்கள்கிட்ட இருக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து பாருங்கள். பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.